அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா, தாய்க்கு மகனின் பரிசு. இன்று திருச்சபை அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த நாளில் அன்னை மரியாள் இந்த உலக வாழ்வு முடிந்த பொழுது அவரது உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற ஒரு திருநாளைத்தான் திருச்சபை கொண்டாடுகின்றது. இது முழுக்க முழுக்க நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் தாயாகிய அன்னை மரியாவுக்கு கொடுத்த ஒரு பரிசு. இந்த உலகத்தில் உயிரோடு இருந்த காலகட்டம் வரை அன்னை மரியாளை கரைபடாமல் காத்து வந்த இறைவன் அவரது இந்த உலக வாழ்வு முடிந்த பிற்பாடு அவர் மண்ணுக்குள் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக தன் வானதூதர்களை அனுப்பி அப்படியே உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து சென்று விட்டார் என்பதைத்தான் இன்று நாம் பெருவிழாவாக கொண்டாடுகின்றோம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியதைப் போல இந்த உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த நாளை கடவுள் இயேசு கிறிஸ்து தன் தாய்க்கு கொடுத்த பரிசாகத்தான் நாம் பார்க்கின்றோம். எப்படி என்று தியானிப்போமா? குருக்களுக்கான திருப்பட்டம் நடைபெறும் பொழுது திருப்பட்டத்திற்கான ஜெபத்தை சொல்லி ஆயர் அவர்கள் ஜெபிக்கின்றார். அதற்கு பிற்பாடு அவர் குருவாகிவிட்டார் என்பதற்காக குருக்களுக்குரிய திருவுடையை அணிவிக்கின்றார்கள். அந்த திருவுடையோடு அந்த புதிய குருவானவர் ஆயர் அவர்களுக்கு முன்பாக வந்து தன் கரங்களை நீட்டி ஆயர் அவர்களை இந்த புது கரங்களை பரிசுத்த எண்ணெயாகிய கிறிஸ்மா தைலம் கொண்டு அர்ச்சிக்குமாறு கேட்கின்றார். அப்படி அர்ச்சித்து முடித்த பிற்பாடு ஆயர் அவர்கள் அந்த கிறிஸ்மா தைலத்தின் புனிதத்தன்மை கீழே சிந்திவிடக்கூடாது, இறுதி வரை குருவானவர் அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு துணியை கொண்டு அந்த கரங்களை சுற்றுகின்றார். அந்த துணிக்கு பெயர் மானுதெர்ஜியும், அதாவது ஹேண்ட் டவல், கைகளை சுற்றி கட்டப்பட்ட ஒரு சிறு துணி. அந்த மானுதெர்ஜியும் என்ற அந்த துணியை புதிய குருவானவர் தன் கைகளை அர்ச்சித்த அந்த கிறிஸ்மா தைலத்தை துடைத்துவிட்டு துணியை மட்டும் பத்திரமாக ஓரிடத்தில் பாதுகாத்து வைப்பார். எதற்காக அதை பாதுகாத்து வைக்கின்றார் ஏனென்று கேட்டால், அவரை பெற்றெடுத்த அன்னை ஒரு நாள் இந்த உலக வாழ்வு முடிந்து இறப்பை சந்திக்கும் வேளையில், அவரை அடக்கம் செய்யும் வேளையில் அவரது முகத்தை மூடுவதற்காக அந்த துணியை பத்திரப்படுத்துகின்றார். இறந்து பெட்டியில் உடல் வைக்கப்பட்டு, அன்னையின் உடல் வைக்கப்பட்டு அந்த துணியை வைத்து மூடி வைக்கும் பொழுது பார்ப்பவர்கள் எல்லாரும் ஒரு கருத்தை புரிந்து கொள்வார்கள். இந்த தாய்தான் இந்த மகனை பெற்றெடுத்தவள், இவள் தன் மகனை கொடுத்து குருவானவராக அர்ச்சித்திருக்கின்றார். அப்படி குருவானவராக அர்ச்சிக்கப்பட்டதால் தான் கிறிஸ்துவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் நாம் பெற்றுக்கொண்டு மீட்பரை பெற்றுக்கொண்டோம், மீட்பையும் பெற்றுக்கொண்டோம் என்று இந்த உலகத்தில் இருப்பவர்களும் அறிந்து கொள்வார்கள். அந்த துணியை அப்படியே அந்த தாய் எடுத்துக்கொண்டு விண்ணகத்திற்கு செல்லும் பொழுது அதை காண்கின்ற புனித பேதுருவும் சம்மனசுகளும் இயேசு கிறிஸ்துவும், இதோ ஒரு குருவானவரை பெற்றெடுத்த தாய் இங்கு வந்திருக்கிறார் என்று அந்த துணியை பார்த்து, மானுத்தெர்ஜியும் என்ற அந்த துணியை பார்த்து விண்ணகத்திற்குள் வெகு சுலபமாக அந்த அன்னையை அழைத்துக் கொள்வார்களாம். அந்த அளவிற்கு அந்த துணிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகின்றது. அந்த துணி அந்த அளவிற்கு புனிதப்படுத்தப்பட்டது. ஏன் அன்னைக்கு மட்டும் அவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறது என்று கேட்டால், அந்த குருவானவரை பெற்றெடுக்கும் வரை வயிற்றுக்குள் அந்த அன்னை மிகவும் பத்திரமாக பாதுகாத்தார். அதனால்தான் அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து குருவானவராகி மீட்பரையும் மீட்பையும் மற்றவர்களுக்கு நற்கருணை வடிவில் கொடுத்தது. ஆகவேதான் அந்த தகுதியை கடவுள் அந்த அன்னைக்கு கொடுக்கிறார் என்பதன் அடையாளமாக மானுத்தெர்ஜியும் துணியை அந்த அன்னையின் முகத்தில் போர்த்துகிறார்கள். இதை அப்படியே நமது அன்னை மரியாளுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் பொருத்தி பார்ப்போமே. சாதாரணமாக இந்த உலகத்தில் ஒரு குருவானவரை பெற்றெடுத்த தாய்க்கே ஒரு மகன் குருவானவராக இருந்து இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்து, அம்மா இந்த பரிசுத்த துணியை நீ பெற்றுக்கொண்டு, கிறிஸ்மா தைலம் நனைக்கப்பட்ட இந்த துணியை பெற்றுக்கொண்டு மேலே செல், உனக்கு கடவுள் இடம் தருவார் விண்ணகத்தில் என்று சொல்லி அனுப்பி வைக்கும் பொழுது, ஒரு பரிசுத்தரை பெற்றெடுத்த அன்னையை கடவுள் பரிசுத்தர் எந்த அளவிற்கு பாதுகாப்பார், எந்த அளவிற்கு அவருக்கு முக்கியத்துவம் தருவார் என்பதைத்தான் நாம் இன்று தியானிக்க பழகிக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை 10 மாதங்கள் அளவுக்கு அன்னை மரியாள் தன் உதிரத்தில் வைத்து மிகவே பாதுகாத்தார். அதற்கு பிற்பாடும் கூட, பெற்றெடுத்த பிற்பாடும் கூட ஏரோது அரசன் கொல்ல தேடுகிறான் என்று சொல்லி அவரை எந்த அளவிற்கு பத்திரமாக பாடுபட்டு பாதுகாத்தார் என்பதை நாம் அறிவோம். அதற்கு பிற்பாடு அவரை 30 வயது அளவிற்கு வந்த பிற்பாடு பொதுப்பணிக்கு அர்ப்பணித்து சிலுவையிலும் அடிப்பதற்கு கையளித்து அந்த உயிரற்ற உடலையும் தன் மடி சுமந்தாலே, எதற்காக? மனிதர்களுக்கு மீட்பு வர வேண்டும் என்பதற்காகத்தானே இத்தனை பாடுகளையும் பட்டுக்கொண்டார். தன் ஒரே மகனையும் கூட கையளித்தார் அல்லவா? அந்த அளவிற்கு அன்னை அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார், அன்னை மரியாள் அவர்கள். ஆகவே இந்த அளவிற்கு இயேசு கிறிஸ்துவுக்காக தியாகம் செய்த தன்னை பெற்றெடுத்த அன்னையை இயேசு கிறிஸ்து போற்றுவாரா மாட்டாரா? நிச்சயமாக செய்வார். இதற்கு அடையாளமாகத்தான் தான் பெற்றெடுத்த அன்னையை அப்படியே உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொண்டு போய் விண்ணகத்தில் அமர்த்தி வைத்தார். இந்த கருத்தை தான் இன்றைய முதல் வாசகத்திலும் திருவெளிப்பாட்டு நூலில் நாம் வாசிக்கின்றோம். பெண்ணொருவர் காணப்பட்டார். அவர் மிகுந்த வேதனை பெற்று பேறுகால வேதனையில் ஒரு மகனை பெற்றெடுத்தார். அந்த குழந்தையானது கடவுளின் திருமுன் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிற்பாடு அந்த பெண்ணை அந்த பாம்பானது தீண்டுவதற்கு சென்றது. ஆனால் கடவுள் என்ன செய்தார்? அதை தீண்டாத வண்ணம், அந்த பெண்ணை தீண்டாத வண்ணம் அவர் நிறைய வானதூதர்களை அனுப்பி அந்த பெண்ணை பாலை நிலத்தில் பாதுகாத்தார் என்ற வசனத்தை நாம் வாசிக்கின்றோம் அல்லவா? அப்படித்தான் இந்த உலகத்தில் ஏவாள் மற்றும் ஆதாமால் செய்த பாவத்தால் தான் உடல் அழிந்து போகக்கூடிய நிலைக்கு ஆளானது. ஆனால் கடவுளை பெற்றெடுத்ததால் அந்த உடல் அழியாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் தன் வானதூதர்களை அனுப்பி இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து எல்லோரும் அன்னை மரியாளின் உடலை விண்ணகத்திற்கு எடுத்துச் சென்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் தெரிந்து கொள்வது, இயேசு கிறிஸ்து தனது தாய்க்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு இந்த விண்ணேற்பு. எவ்வாறு ஒரு குருவானவர் மானுத்தெர்ஜியம் என்ற ஒரு துணியை கொண்டு, கிறிஸ்மா தைலத்தால் நனைக்கப்பட்ட அந்த துணியை கொண்டு தன்னை பெற்றெடுத்த அன்னைக்கு ஒரு இடம் விண்ணகத்தில் வாங்கி தருகிறாரோ, அதே போன்ற இயேசு கிறிஸ்து தன்னை பெற்றெடுத்த அன்னை மரியாளுக்கு விண்ணகத்திற்கு உடலோடும் ஆன்மாவோடும் செல்வதற்கான தகுதியை கடவுளிடமிருந்து பெற்றுத்தந்தார். இந்த நாளில் அன்னை மரியாளை போற்றுவோம். நாமும் ஆண்டவரே, அன்னை மரியாளின் வழி நின்று பரிசுத்தராக வாழ்ந்து ஒரு நாள் உமது ராஜ்யத்திற்கு வந்து சேர துணை புரியும் என்று ஜெபிப்போம்.